வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, உங்கள் அன்பிற்கினியாள் மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்க வந்துவிட்டாள். கதைக்குள்ள செல்வோம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க நண்பர்களே. சரி, பகுதி இருபத்தி இரண்டு. கிறிஸ்துமஸ் நியூ இயர் ஹாலிடேஸ் எல்லாம் முடிந்து வழமை போல் ஆஃபீஸ் சென்று வர ஆரம்பித்தாள் மது. அவளிடம் உள்ள மாற்றம் அவளிடம் பழகும் அனைவருக்கும் புரிந்தது. டோமிங் கூட மதுவிடம் கேட்டான், என்ன மது, உடம்பு சரியில்லையா, இல்லை ஊரில் எதுவும் ப்ராப்ளமா என்று. அவனுக்கே தெரியும் போது சத்யனுக்கும் ஊர்வசிக்கும் புரியாமல் இருக்குமா? ஆனால் காரணம்தான் புரியாமல் குழம்பிக் கொண்டார்கள். சத்யன் பார்த்தியிடம் கூட கால் பண்ணி கேட்டான், என்ன பார்த்தி, மதுக்கு ஏதாவது ப்ராப்ளமா, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? முன்னாடி மாதிரி இல்லை அவ, என்கிட்ட கூட வம்பு பண்ணுறதில்ல, ஊர்வசிட்டியும் அப்படிதான். ஹாரியிடம் இருந்து விலகி இருப்பதால் தான் இவ்வாறு இருக்கிறாள் என்று தெரிந்திருந்த பார்த்தியும், என்னன்னு தெரியல சத்யன், என்கிட்ட ஒழுங்காதான் பேசிட்டு இருக்கா, ஊர்ல எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை என்று ஒன்றும் தெரியாதவாறு பதில் சொல்லி நழுவிக்கொண்டான். ஆனால் ஊர்வசிக்கு அன்று சந்தித்த ஹாரி மூலமாக ஏதாவது இருக்குமோ என்று மனதின் ஓரம் ஒரு சிறு சந்தேகம் இருந்தது. அவனை பற்றி மதுவிடம் கேட்டதற்கு, அதான் ஃப்ரெண்ட் அன்னைக்கே சொன்னேனே ஊர் என்று முடித்து கொண்டாள். முழு விவரம் தெரியாமல் ஏதும் உளறிவிடக்கூடாது என்று சத்யனிடமும் ஹாரியை பற்றி சொல்லவில்லை ஊர்வசி. இவ்வளவு பேரையும் குழப்பத்தில் ஆழ்த்திய மது ஆபீஸில் வேலை பார்த்து கொண்டே யோசித்துக் கொண்டிருந்தாள். ஹாரியை பற்றி தான். சுத்தமாக நம்மை வெறுத்து விட்டானா? பத்து நாட்களாக அவனை பார்க்கவில்லை, பேசவில்லை, எதையோ இழந்தது போல இருந்தது மதுவிற்கு. ஆமா, நீ பேசின பேச்சுக்கு திரும்ப உன் முன்னாடி வந்து நிப்பானா என்று மது யோசித்துக் கொண்டிருக்கும் போது சத்யன் அங்கு வந்தான். மதுவிடம் டீமிடம், ஹலோ கைஸ், இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு நம்ம பாஸ் வரார். நம்ம டீம்ல நிறைய பேர் ஏற்கனவே அவரை பார்த்துருக்கீங்க, பார்க்காதவங்க நம்ம மதுவும் ஊர்வசியும் தான். ஸோ அவருக்கு டைம் இருந்தால் உங்களை மீட் பண்ணாலும் பண்ணுவார், ரெடியாக இருந்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு மதுவை பார்த்தான். அவள் யாருக்கு வந்த விருந்தோ என்பது போல அவனை கவனித்துவிட்டு திரும்பவும் அவள் வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டாள். சத்யன் ஊர்வசியை பார்த்தான். அவளும் அவனை பார்த்து உதட்டை பிதுக்கினாள். சத்யன் மதுவிடம் போய், ஏய் குட்டிச்சாத்தான், நம்ம பாஸ் எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு, உனக்கு ஏதாவது ஆப்ளிகேஷன் இருந்தால் சொல்லு, பாஸ்கிட்ட சொல்லி ஐயா முடிச்சு தரேன் என்றான். அப்போ என் வேலையை இந்தியாவிலிருந்தே முடிச்சு தர மாதிரி ஆப்ஷன் இருந்தால் கேட்டு பாருங்கண்ணா என்றான். அவளை ஆச்சரியமாக பார்த்த சத்யன், என்ன மது, அம்மா அப்பாவை பார்க்கணும் போல இருக்கா, வேணும்னா ஒன் மந்த் ஊருக்கு போயிட்டு வாயேன் என்றான்.
அவனிடம் பதில் சொல்ல போன மதுவின் பார்வை அவனுக்கு பின்னால் ஒரு இடத்தில் நிலை குத்தியது. அங்கு ஹாரி முழு ஃபார்மல் உடையில் நான்கைந்து பேர் புடைசூட வந்து கொண்டிருந்தான். Navy blue pant, black shirt, மேலே navy blue suit, black shoe, கையில் ரோலெக்ஸ் வாட்ச், கண்ணில் குளிர் கண்ணாடி அணிந்து ஒரு கையை பேண்ட் பாக்கெட்டில் விட்டு ஜான் மற்றும் இன்னும் நான்கைந்து பேர் சுற்றி வர அட்டகாசமாக வந்து கொண்டிருந்தான். பார்த்து கொண்டிருந்த மதுவின் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. மதுவின் பார்வையை பார்த்துவிட்டு திரும்பி பார்த்த சத்யன், என்ன மது ஸ்டன் ஆயிட்ட, அவர்தான் நம்ம பாஸ் என்று சொன்ன சத்யனை மொழி புரியாத குழந்தை போல பார்த்து வைத்தாள் மது. அவர்கள் பேசுவதை கவனித்து திரும்பி பார்த்த ஊர்வசியும் அதிர்ச்சியாகிவிட்டாள். ஏய் என்ன ஊர்வசி, நீயும் ஃப்ரீஸ் ஆயிட்ட? சும்மாவா, நம்ம பாஸோட அட்ராக்ஷன் அப்படி எப்படி இருக்கார் பாத்தியா? எனக்கே பொறாமையா இருக்குப்பா. நான் அவர் வீட்டுக்கு போயிருக்கேன், அவரோட நெருங்கி பழகி இருக்கேன்னு சொன்னா நீங்கெல்லாம் என்ன ஆவீங்க என்று சத்யன் சொல்லி கொண்டிருக்கும் போதே ஹாரியின் படை இவர்கள் பக்கம் வராமல் இவர்களுக்கு ஐந்து அடிக்கு முன்னுள்ள திருப்பத்திலேயே வளைந்து சென்றது. அவர்கள் சென்றவுடன், ஓகே கேர்ள்ஸ், எனக்கும் வேலை இருக்கு, பாஸ் வேற வந்திருக்காரு, நான் கிளம்புறேன், டைம் இருந்தால் பாஸ் கிட்ட உங்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் என்று கூறிவிட்டு சத்யனும் கிளம்பிவிட்டான். அவன் சென்றவுடன் அமைதியாக அமர்ந்திருந்த மதுவிடம் ஊர்வசி, இவர் தானே அன்னைக்கு கோயிலில் உன் ஃப்ரெண்டு இன்ட்ரோ கொடுத்த மது என்று கேட்டாள். அவளுக்கு ஆம் என்று தலையாட்டினாள் மது. ஊர்வசிக்கு நன்றாக புரிந்தது மதுவின் மாற்றத்திற்கும் திடீரென்று ஆபீஸிற்கு வந்திருக்கும் ஹாரிக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கிறது என்று. புரிந்து கொண்டவள் மதுவிடம் எப்படி கேட்பது என்று தெரியாமல் பெருமூச்சு ஒன்றை வெளிப்படுத்தினாள். வெளியில் அமைதியாக அமர்ந்திருந்த மதுவின் உள்ளே பிரளயம் வெடித்துக் கொண்டிருந்தது. ஐடியில வேலை பார்க்குறேன்னு சொன்னவன் இன்னைக்கு என்ன பாஸ்னு வேஷம் கட்டிட்டு வந்திருக்கான்? இவ்வளவு நாளா நம்மளை நல்லா ஏமாத்திருக்கான். பார்த்திய நான் சொன்ன மாதிரி அவன் சொன்னது எல்லாத்தையும் உண்மைன்னு நம்பி நான் தான் ஏமாந்திருக்கேன். இப்போ எதுக்கு இங்க வந்திருக்கான்? வரட்டும் வரட்டும், அவனுக்கு இருக்கு. பெரிய பாஸ் அவன், என்ன கிழிக்கிறான்னு பார்க்குறேன் என்று மது பழைய ஃபார்முக்கு திரும்பி கொண்டிருந்தாள். ஒரு ஒரு மணி நேரம் சென்று சத்யன் வந்து அழைத்தான். பாஸ் உங்களை பார்க்குறேன்னு சொல்லியிருக்கார். ஏய் மது, அந்த ஜான் வந்திருக்கான், அவனும் அங்கதான் இருக்கான். ஏற்கனவே பண்ண மாதிரி அவன்கிட்ட எதுவும் வம்பு பண்ணக்கூடாது, ஒழுங்கா பாஸ்ட்டை மட்டும் அறிமுகப்படுத்திக்கிட்டு வந்துடணும், வாங்க என்று சொல்லி அழைத்து போனான். மது எல்லாவற்றிற்கும் அமைதியாக நின்று கொண்டிருந்ததால் சரி நம்ம சொல்றது கேட்கிறா போல இருக்கு என்ற சத்யனும் நிம்மதியாக அவர்களை அழைத்து போனான். ஆனால் மதுவை கவனித்துக் கொண்டிருந்த ஊர்வசி, ரைட்டு இன்னைக்கு பஞ்சாயத்து இருக்கு என்று சிந்தித்து கொண்டே போனாள். சேர்மன் ரூமிற்கு சென்ற சத்யன் அனுமதி கேட்டுவிட்டு உள்ளே சென்றான். மதுவும் ஊர்வசியும் கூடவே சென்றனர். உள்ளே ஜானும் டேபிளின் சைடில் உள்ள இருக்கையில் அமர்ந்திருந்தான். மெயின் இருக்கையில் அமர்ந்திருந்த ஹாரி சத்யனைத்தான் பார்த்தான்.
சத்யன், ஹலோ பாஸ், இவங்க ரெண்டு பேரும் ப்ராஜெக்ட்காக லாஸ்ட்டாக சென்னையிலேருந்து வந்தவங்க, எங்கள் ஊர் தான், உங்ககிட்ட அறிமுகப்படுத்தலான்னு கூட்டிகிட்டு வந்தேன். ஓ அப்படியா சத்யன், பார்த்தா ரொம்ப நல்ல அமைதியான பொண்ணுங்க மாதிரி தெரியுதே. சத்யன் ஜானைத்தான் பார்த்தான். அவனுக்கு தான் மதுவை பற்றி தெரியுமே. அதனால் ஹாரி சொன்னதற்கு சத்யன் எல்லா பக்கமாகவும் தலையாட்டி வைத்தான். ஹாரி கேள்வி எல்லாம் சத்யனிடம் கேட்டாலும் பார்வை என்னவோ மதுவின் மேல்தான் வைத்திருந்தான். கண்ணில் கண்ணாடியும் இல்லை. ஆனால் மது அவனை தவிர ரூமில் இருந்த எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தாள். சத்யன், ரெண்டு பேருமே என் சிஸ்டர் மாதிரி தான் பாஸ் என்று அறிமுகப்படுத்தினான். ஓ அப்படியா சத்யன், உங்களுக்கு சிஸ்டர்னா எனக்கும் ரிலேஷன் மாதிரி தான் என்ற ஹாரி சேரில் இருந்து எழுந்து வந்தான். முதலில் நின்ற ஊர்வசியிடம் ஹாய் என்று சொல்லி கை குலுக்கினான். ஊர்வசியும் திரும்ப hi sir, I am Urvashi என்று மரியாதையாக கை குலுக்கினான். அடுத்து மதுவிடம் ஹாய் சொல்லி கையை நீட்டினான். அவன் நீட்டிய கையை பற்றாமல் இரு கைகளையும் குவித்து வணக்கம் என்று நெஞ்சுவரை குனிந்து வணக்கம் வைத்தாள். ஹாரி திரும்பி சத்யனை பார்த்தான். அவனுக்கு தான் சங்கடமாகிவிட்டது. இந்த குட்டி பிசாசு ஏன் நாடகம் போடுது என்று பல்லை கடித்து கொண்டவன் ஹாரியிடம், அது எங்க ஊர் வழக்கப்படி விஷ் பண்றா பாஸ் என்றான். அதுக்கு ஹாரியும், நான் திரும்ப என்ன பண்ணணும் என கேட்டான். சத்யன் அவனுக்கு வணக்கம் சொல்லும் முறையை சொல்லிக் கொடுத்தவன் மதுவிடம் தமிழில், மது ஏன் இப்படி பண்ற, இவர் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன் தெரியுமா? என்னன்னா பெரிய பிஸ்னஸ்மேன், புண்ணாக்கு விற்கிறவன் குண்டூசி விற்கிறவன்லாம் கூட தான் பிஸ்னஸ்மேனா? வர வர இந்த பிஸ்னஸ்மேனுங்க தொல்லை தாங்க முடியலப்பா என்றாள் மது. இருவரையும் சுவாரஸ்யமாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஹாரி ஜானிடம் ஈ என்று பல்லை காட்டிய சத்யன், ஒண்ணுமில்ல, உங்களுக்கு எங்க ஊர் முறை தெரியாதுன்னு சொல்லிக் கொடுத்தாளாம் என்று ஆங்கிலத்தில் கூறினான். இருவரும் திரும்பி மதுவை பார்த்தனர். மது கைகளை பின்னால் கட்டிக்கொண்டு ரூமை சுற்றி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். இது சரி வராது என்று நினைத்த சத்யன் மதுவை எப்படியாவது வெளியே அனுப்பிவிட வேண்டும் என்று நினைத்து, அப்ப நாங்க வரோம் பாஸ் என்று கிளம்பினான். என்ன சத்யன், இன்னும் இவங்க பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே என்றான் ஹாரி மதுவை காட்டி. மது எதுவும் சொல்வதற்கு முன்பாக, அவ பேர் மதுமிதா பாஸ் என்றான் சத்யன். மதுமிதா என்று ஒவ்வொரு சொல்லாக ரசனையாக உச்சரித்தான் ஹாரி. கடுப்பான மது, அண்ணா எனக்கு பசிக்குது, லஞ்சுக்கு லேட்டாச்சு, நான் கிளம்புறேன் என்று அவள் பாட்டுக்கு கிளம்பி கதவை திறந்து கொண்டு வெளியில் சென்றாள். சத்யன் மது மது என்று கூப்பிட கூப்பிட வெளியில் சென்று விட்டாள். சத்யன் ஒன்றும் புரியாமல் யோசித்துக் கொண்டு நின்றிருந்தான். ஊர்வசிதான் என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருந்தவள் ஒரு வழியாக ஹாரியிடம் thank you sir என்று சொல்லிவிட்டு வெளியே ஓடினான். இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த ஹாரியும் ஜானும் ஹஹா என்று சத்தம் போட்டு சிரித்தார்கள்.
சத்யன் இருவரையும் வித்தியாசமாக பார்த்துவிட்டு, உங்க ஃப்ரெண்டை தானே மதுக்கு தெரியும், உங்களையும் ஏற்கனவே தெரியுமா பாஸ் என்றான். அதற்கு ஹாரி, தப்பு சத்யன், முதல்ல எனக்கு தான் மதுவை தெரியும், அப்புறம் தான் ஜானுக்கு தெரியும் என்றான். எப்படி பாஸ் என்று சத்யன் ஒரு மாதிரியாக பார்த்துவிட்டு, முத முதல்ல மதுவை ட்ரெயினில் வச்சு தான் பார்த்தேன் என்றான். அவன் பார்வையை பார்த்து கொண்டே ட்ரெயினில் என்று ஆரம்பித்த சத்யன் பாஸ் என்ற அதிர்ச்சியில் கூவினான். சத்யனுக்கு ஒரு வழியாக பல்ப் எரிந்து விட்டது. அவனுக்குத்தான் ஹாரியின் காதல் கதை தெரியுமே. பிறகு ஒன்றுமே பேசாமல் அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தான். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்திருந்த சத்யன், என் கையை வச்சு என் கண்ணையே குத்திட்டீங்க பாஸ் என்றான் மிக வருத்தமாக. வேகமாக அவன் அருகில் வந்த ஹாரி அவனை எழுப்பி கட்டி பிடித்து கொண்டான். நான் உங்களை ஏமாத்தும்னு அப்படி பண்ணல சத்யன், சூழ்நிலை அப்படி அமைஞ்சு போச்சு. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பாஸ். ஆனா மது, அவ இதனால எவ்வளோ பிரச்சனையை சந்திக்கணும் தெரியுமா? நான் இருக்கேனே சத்யன், அப்படி அவளை விட்டுருவேனா? என் மேல நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு? மற்றவங்கனால வர்ற கஷ்டத்தை விடுங்க, இப்போ கொஞ்ச நாளாவே அவ அவளாவே இல்லை. என்ன பிரச்சனைன்னு எனக்கு புரியவே இல்லை, இப்போதான் புரியுது. உங்க காதல் தான் காரணம். எதுக்கு இதெல்லாம்? இப்போதானே அவளே கேட்டா நான் சென்னைக்கு போறேன்னு. அந்த மாதிரி அவளை அனுப்பி விட்டுறலாம். அவ இங்கே இல்லைன்னா நீங்களும் கொஞ்ச நாள் அவளை மறந்துட்டு உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க என்று பேசிய சத்யனை கையை கட்டி கொண்டு ஆழமாக பார்த்தான் ஹாரி. சத்யனால் அவன் பார்வையை சந்திக்க முடியவில்லை. ஹாரி, யாரோ ஒரு பொண்ணுன்னா என் காதலை ஏத்துக்க முடிஞ்சது உங்களுக்கு. ஏன் சத்யன், நான் உங்க தங்கச்சிக்கு ஏத்தவன் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எல்லாத்துக்கும் மேல என் காதல் மட்டும் இல்லை, உங்க தங்கையோட காதலும் தான் இது என்றான். அவன் பக்கத்தில் இருந்து பார்த்ததால் அவன் காதலை சத்யனும் உணர்ந்துதான் இருந்தான். இருந்தாலும் என்று நினைத்தவன், மது உங்களை வெளிப்படையா லவ் பண்றேன், உங்களை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னாதான் என்னால முழு மனசா ஒத்துக்க முடியும் பாஸ் என்று கூறிவிட்டு வெளியில் சென்று விட்டான். ஜான் தான் வாயை பிளந்து விட்டான். டேய், இவனுங்கெல்லாம் தங்கச்சின்னு வந்துட்டா ஒரே மாதிரி பேசுறானுங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனா நானே உன்னை என் தங்கச்சி அந்த குட்டி கோலாட்ட இருந்து தள்ளி இருன்னு சொல்லிடுவேன் போல என்றான். நண்பர்களே, நம்ம அன்பிற்கினியாள் மீண்டும் உங்களை சந்திக்க வருவாள். அதுவரை காத்திருங்கள் நண்பர்களே. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திருங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நம் கதையை வாசித்து படித்த அனைத்து நேயர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி.